بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூமூஸா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். إِنَّ مِنْ إِجْلَالِ اللَّهِ إِكْرَامَ ذِي الشَّيْبَةِ الْمُسْلِمِ وَحَامِلِ الْقُرْآنِ غَيْرِ الْغَالِي فِيهِ وَالْجَافِي عَنْهُ وَإِكْرَامَ ذِي السُّلْطَانِ الْمُقْسِطِ. முஸ்லிமாக இருக்கின்ற வயதான மனிதரை கண்ணியப்படுத்துவதும் வரம்புமீறலும் புறக்கணித்தலும் இல்லாமல் சிறந்த முறையில் குர்ஆனை மனனம் செய்தவரை கண்ணியப்படுத்துவதும் நீதியுடன் ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளரை கண்ணியப்படுத்துவதும் அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதில் உள்ளவை ஆகும். இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லா நான்காயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார்கள். இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா சஹீஹுல் ஜாமிஇல ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக இதை ஆதாரபூர்வமானது என்று உறுதி செய்கிறார்கள். அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதின் அடையாளங்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய நபியின் மூலமாக இந்த ஹதீஸிலே நமக்கு அறியத் தருகிறான். இன்ன மின் இஜ்லாலில்லாஹி, அல்லாஹுவை கண்ணியப்படுத்த அவனுடைய உயர்வை நம்பிக்கை கொள்வது, அதனுடைய அடையாளம்தான் இக்ராமதி ஷைபத்தில் முஸ்லிம். முதல் விஷயம், நம்மை விட வயதில் மூத்த ஒரு முதியவரை, அதுவும் முஸ்லீமாக இருக்கக்கூடியவரை கண்ணியப்படுத்துவது, அவரை மரியாதையாக நடத்துவது, நம்மை விட அவருக்கு முன்னுரிமை கொடுப்பது, சபையிலும் சரி அல்லது அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவதிலும் சரி, முதலில் அவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். பேசும்போதும் சரி, அவருடைய குரலை விட நம்முடைய குரலை உயர்த்தி பேசாமல், உட்கார்கிற இடத்தில் அவர்களை முதலில் உட்கார வைப்பதிலிருந்து, நாம் உண்ணக்கூடிய உணவிலே கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயதில் மூத்தவருக்கு முன்னுரிமை கொடுப்பதிலிருந்து ஒவ்வொன்றையும் தன்னுடைய சுன்னாவிலே நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு தடவை மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. உணவு கொண்டு வரப்படுது. அந்த உணவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே அவருடைய வழக்கம் என்ன, வலது பக்கம் இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம். அப்ப வலது பக்கம் இருந்து ஆரம்பிக்கலான்னு பார்க்கும்போது வலது பக்கம் யார் இருக்கான்னு கேட்டா ஒரு சின்ன பையன் உட்கார்ந்துருக்கிறான்.
இடது பக்கம் ஒரு வயதானவர் உட்கார்ந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய ஆசை என்னன்னா, வயதானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆகவே அவருக்கு கொடுக்கணுமே, இந்த சின்ன பையனை விட அவருக்கு கொடுக்கலாமே. ஆனா அவர் வலது பக்கம் இல்லை, இடது பக்கம் உட்கார்ந்திருக்கார் வயதானவர். ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க தெரியுமா? வலது பக்கம் உட்கார்ந்திருக்கக்கூடிய சிறுவரிடம், தம்பி யா குலாம், சிறுவனே, வயதானவங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு நான் கொடுக்கட்டுமா, கொடுத்துட்டு அப்புறம் உனக்கு கொடுக்கட்டுமான்னு கேட்கறாங்க. ஆனா அந்த பையன் ரசூலுல்லாஹ்வுடைய சுஹபத்துல நெருக்கத்துல இருக்கக்கூடியவர் தனக்கு வரக்கூடிய வாய்ப்பை விட்டு கொடுப்பாரா? ரசூலுல்லாஹ்விடந்து முதல்ல தனக்கு கிடைக்கும்னு ஆசைப்பட்டார். யார் ரசூலுல்லாஹ், நான் வலது பக்கம் உட்கார்ந்து முதல்ல எனக்கு கொடுங்கன்றார். ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை கூட சொல்லல, இந்தா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவருக்கு கொடுத்த பிறகுதான் அடுத்து இந்த பக்கம் வயதானவருக்கு கொடுத்தாங்க. இந்த செய்தியிலிருந்து நம்ம ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பையனா இருந்தா கூட அனுமதி கேட்டது. ரசூலுல்லாஹ் கேட்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்கா? தேவையே இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஹாத்தமுன் நபி, படைப்பில் சிறந்தவர். ஒரு சின்ன பையனிடம் ஒரு சிறுவனிடம் வந்து உன்னுடைய அனுமதி நீ கொடுத்தா நான் அவருக்கு கொடுக்கிறேன், ஏன்னா அவர் வயதானவர், பெரியவர் அப்படின்னு சொல்றார். அவர் ஒரு ஷேக், வயதானவர். அப்படிங்கும்போது ரசூலுல்லாஹ் சிறுவரிடம் கூட அவர்களுடைய அவர்களை மதித்திருக்கிறார்கள்ங்கிறது இது ஒரு மகத்தான ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு நற்குணத்தை காட்டுது. இன்னொரு பக்கம் பெரியவர்களை மதிக்க வேண்டும்ங்கிற அந்த இடத்துல வலது இருக்கிற இருக்கிற சிறுவரிடம் அனுமதி கேட்கிற கேட்பதை மூலமா பெரியவருக்கு முன்னுரிமை கொடுத்து அவரை முதலில் முற்படுத்தி அவருக்கு முதல்ல கொடுக்கணும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் விரும்புறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் விரும்பியது பெரியவரை மதிச்சு அவருக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கலாம் தான் அப்படிங்கிறது தான். ஆனா அதே நேரத்துல சிறியவர்களுக்காக அவரை அலட்சியப்படுத்த முடியாது. அவர் வலது பக்கம் உட்கார்ந்திருந்தாலே டே சும்மா இருடா, முதல்ல பெரியவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு வழக்கத்துல நம்ம பெரியவர்கள் சில நேரத்துல பெரியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க பேர்ல சின்ன பிள்ளைங்களை வெறுப்படை வைப்பது அல்லது அவர்களை அலட்சியப்படுத்துவது அல்லது அவர்களை அவமானப்படுத்துவதெல்லாம் சாதாரணமா நடக்கிற விஷயமா இருக்கும். அப்படி அல்ல, சிறுவரா இருந்தாலும் யா குலாம், சிறுவரே, நீங்க அனுமதி கொடுத்தேன்னா நான் அவங்களுக்கு கொடுக்கட்டாமா, அப்புறம் உங்களுக்கு கொடுக்கலாமாங்கிறாங்க. அப்ப இந்த வார்த்தையை நாம இங்க பார்க்கணும். இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெரியவரை, அது வயதான நரைத்த மனிதர், ஷைபா என்று சொன்னா நரைத்த மனிதர், எல்லா மனிதர்களும் அல்ல, நரைத்த மனிதருக்கு கூடுதல் முக்கியத்துவம். அப்போ ஒருவர் வயது கூடி போய் தோல் சுருங்கி போய் முடியெல்லாம் நரைத்து போய் இப்படி இருக்கிற ஒருத்தர் தான் ஷைபா என்று அரபியில் சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைபா, வயதில் மூத்த நரைத்து போயிருக்கின்ற தன்மை உள்ள ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீமை இக்ராம் செய்யறது, கண்ணியப்படுத்துவது, மரியாதை செய்வது இருக்குதே, அது எப்படிப்பட்டது? இன் இஜ்-, இன் இஜ்லாலில்லா, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதில் வரும் அப்படிங்கிறாங்க. இது முதலாவது. இரண்டாவது, வஹாமிலில் குர்ஆன், குர்ஆனை சுமந்தவர். குர்ஆனை சுமப்பதுன்னா மனப்பாடமா உள்ளத்திலே சுமக்கக்கூடிய ஒருத்தர், வாழ்க்கையிலும் அதை சுமக்கக்கூடியவர், அவர்தான் குர்ஆனை சுமக்கிறவர். அப்ப அவரை கண்ணியப்படுத்துவதை ரசூலுல்லாஹ் இங்க சொல்லுவாங்க, கைரில் காலி ஃபீஹி வல் ஜாஃபி அன்ஹு. அதாவது குர்ஆனை சுமந்த ஒரு காரி அல்லது ஒரு ஹாஃபிஸ், மனனம் செய்த ஒருவரை அவரை கண்ணியப்படுத்துகிற பேர்ல வரம்பு மீறிவிடக்கூடாது, அதே நேரத்தில் அவர் அலட்சியப்படுத்தக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுநிலையில் அவரை நாம் மரியாதை அவருக்கு கொடுத்தாகணும். அப்போ குர்ஆனை மனனம் செய்தவருக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல கொடுக்கப்படுகிற கண்ணியம் மரியாதைங்கிறது அல்லாஹுவை மரியாதை செய்வதில் வரும், அதனுடைய அடையாளங்கள்ல ஒண்ணு. அப்போ நாம இன்னைக்கு காரியாக ஹாஃபிதாக இருக்கிறவர்களிடம் நடந்து கொள்கிற முறையை நாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம். மார்க்கத்தை கற்றுக்கொண்டு குர்ஆனை கற்றுக்கொண்டு அதை அமல் செய்யக்கூடிய ஒருவரை நாம் பார்க்கும் பொழுது, மனப்பாடம் செய்தவரை ஒரு பார்க்கும் பொழுது நாம் மிகவும் கவனமாக இருக்கணும். அவரை அலட்சியப்படுத்துவதை கொண்டு அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதில் நாம் அலட்சியம் காட்டி குற்றம் வரும். அல்லது அவருடைய விஷயத்துல வரம்பு மீறி போய் ஒரே அடியா அவரை நான் கண்ணியப்படுத்துறேங்கிற பேர்ல மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்யக்கூடாது, அதுவும் மார்க்கத்தை கூடாது. இப்ப ரெண்டுத்துக்கு நடுநிலையில ஒரு மனிதர் அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதுங்கிறது ஒரு ஹாமிலுல் குர்ஆன, குர்ஆனை சுமந்த ஒரு காரிய, ஒரு ஹாஃபித கண்ணியப்படுத்துவதை ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. இது இரண்டு. மூன்றாவது, வ இக்ராம தி சுல்தானில் முக்ஸித், ஒரு ஆட்சியாளர் நீதி செலுத்தக்கூடிய கிறிஸ்து உள்ள, அதாவது நீதியை நியாயத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளரை இக்ராம் செய்வது, இக்ராம்னா கண்ணியப்படுத்துவது. அப்படி அவரை கண்ணியப்படுத்துவதும் அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தி வரும். இதுல என்ன செய்தின்னு கேட்டா, நீதி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர் அப்படின்னா அவரோட எந்த ஒரு குறையும் இல்லாதவராக இருக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. நீதி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்னா அவரிடம் எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ஏன்னு கேட்டா மனிதர்கள் எல்லாருமே குறை உள்ளவர்கள் தான். ஆதமுடைய பிள்ளைகள் எல்லாரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அப்போ நீதி செலுத்துகிறவர் அவர் குறை உள்ளவர் அப்படின்னா, ஆஹா அவர் நீதி செலுத்துவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்களை அவமதிப்பதும் அவர்களை பொதுவெளியில விமர்சிப்பதின் மூலம் அவர்களை இழிவுபடுத்துவதும் மார்க்கத்துல முரணான ஒண்ணு மட்டுமல்ல, அதுதான் வழிகட்டு போன ஆரம்ப காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு இந்த உம்மத்துக்கு எச்சரிக்கை செய்த ஹவாரிஜிகளுடைய பண்பு. இந்த ஹவாரிஜிகள் தான் முதல் முதலாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இழிவுபடுத்துவதற்கு தொடர்ந்து வேலை செய்தாங்க. அதிலும் இந்த ஹவாரிஜுடைய பண்பை முதல் முதல்ல யூதர்களிலிருந்து முஸ்லீமாகி ஜஹம் இப்னு சஃப்வான் என்பவன் அவன் தான் முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு அப்படியே மக்களுக்கு மத்தியிலே வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மீது அவதூறுகளை, தேவையில்லாம சிறிய சிறிய தவறுகளை எல்லாம் பெரிதுபடுத்தி காட்டி மக்களுக்கு எதிராக வெறுப்பை பரப்பினான். அப்ப இந்த வெறுப்புணர்ச்சியை பரப்பி ஆட்சியாளர்கள் மீது ஒரு விரோதத்தை, குரோதத்தை மனிதர்களுடைய உள்ளங்கள்ல, மக்கள் பொதுமக்களுடைய உள்ளங்கள்ல போடுகிற போக்கு இருக்குல்ல, அது ஒரு வழிகட்ட மக்களுடைய போக்கு. அந்த பக்கம் ஒரு காலம் போகக்கூடாது என்றால் அதுவும் நமக்கு தடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஒரு அநியாயக்கார ஆட்சியாளன் இருக்கிறான், அநியாயங்களையே அவன் நிறைய அவன் செய்கிறான் நமக்கு நல்லா தெரியுது. அப்படிப்பட்ட ஆட்சியாளனை மக்கள் மத்தியில் புகழ்வதின் மூலமாக, அந்த ஆட்சியாளனை கண்ணியப்படுத்துவதன் மூலமாக மார்க்கத்துக்கு முரணாக அவன் செய்யக்கூடிய அநியாயம் எல்லாம் நியாயம் என்கிற ஒரு காட்சியை ஏற்படுத்திடக்கூடாது. அஹ்லு சுன்னாவுடைய பாதை ரெண்டுத்துக்கும் நடுநிலையான பாதை. ஒரு பக்கம் நீதி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர் மீது விமர்சனங்களை மக்கள் மத்தியில பொதுவெளியில வைத்தால் அஹ்லு சுன்னா அறிஞர்கள் அந்த விமர்சனங்க போக்கை வந்து கண்டிப்பார்கள். இன்னொரு பக்கம் ஒரு அநியாயமான ஆட்சியே அல்ல அநியாயத்தை செய்யக்கூடிய மனிதனை அவனை புகழ்வதின் மூலமாக பொதுவெளியில அவனுடைய அவனை நியாயவான் போலவே மக்கள் மத்தியில நம்ப வைக்கின்ற போக்கையும் செய்ய மாட்டாங்க. அஹ்லு சுன்னா நீதியின் பக்கம் நிற்பாங்க, நீதிக்கு சாட்சியாக இருப்பார்கள். இதுதான் அஹ்லு சுன்னாவுடைய போக்கு. இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ராம் செய்வதில், கண்ணியப்படுத்துவதில், நீதி செலுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளன் விஷயத்துல, நீதி என்பதுல முதல் நீதி என்ன? தௌஹீத். அதுதான் நீதியில முதல் நீதி. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் என்று சொல்றான். அல்லாஹ் சாட்சி சொல்கிறான், மலக்குகளும் சாட்சி சொல்கிறார்கள், நீதி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்களும் சாட்சி சொல்கிறார், நீதி செலுத்தக்கூடிய உலுல் இல்ம் கல்வி உள்ளவர்களும் சாட்சி சொல்கிறார்கள். எதற்கு தெரியுமா? லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் எவனும் இல்லை என்பதற்கு சாட்சி சொல்கிறார்கள். நீதியிலே மகத்தானது, உறுதியானது லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது தௌஹீத். அநீதியிலே அநியாயத்திலே மோசமானது, கேவலமானது எது? ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. ஒரு ஆட்சியாளர் தௌஹீதை நிலைநாட்டக்கூடியவராக, தௌஹீது உள்ளவராக, மக்களுக்கு மத்தியிலே தௌஹீதை ஏவக்கூடியவராக, தௌஹீதை பாதுகாப்பவராக இருந்தால் அதுதான் முதலில் அல்லாஹ்வுடைய விஷயத்தை அவர் நீதியை செலுத்துகிறார் என்ற அர்த்தம். இரண்டாவது, மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிப்பதில் உள்ள நீதி. அவர் ஒரு ஹாக்கிமாக, அது ஹாக்கிம்னா நீதிபதியாக, அவருக்கு கீழே நடக்கின்ற ஆட்சியிலே அவருக்கு முன்பு இஸ்லாமிய ஷரியத்துடைய சட்டங்கள் நிலைநாட்டப்படுது என்றால் அது நீதியிலே மகத்தான். ஏன்னா இஸ்லாம் தான் நீதியின் மார்க்கம். அப்ப நீதி என்பது இஸ்லாமை முற்படுத்துவது எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீதி. அப்ப அப்படி ஒரு ஆட்சியாளர் ஆட்சியை நடத்துகிறார் என்றால் அவரை கண்ணியப்படுத்துவதும், அவருக்கு மரியாதை கொடுப்பதும், அவருடைய மானத்தை பாதுகாப்பதும், அவருடைய தவறுகளை பகிரங்கப்படுத்தாமல், அவருடைய எந்த தவறுகளா இருக்கட்டும், அவருடைய தனிப்பட்ட அந்தரங்க தவறுகளாக இருக்கலாம், அல்லது அவருடைய ஆட்சியிலே பல குறைபாடுகள் இருக்கலாம். எங்கேயாவது ஒரு ஊழல் நடக்கலாம், லஞ்சம் வாங்குற நிலை இருக்கலாம், அல்லது இந்த ஆட்சியாளருடைய சில விஷயங்களில் அவனுடைய அந்த அந்த ஆட்சியாளர் சொன்னதிலே அநீதி இருக்கலாம். ஏற்கனவே நாம் முந்தைய நம்ம தொடர் உரையிலே பார்த்தோம், நீதியை அநீதியை அல்லாஹ் தஆலா எடை போடுவான் ஹாக்கிமுடைய விஷயத்துல, காதியுடைய விஷயத்துல. அப்ப அந்த எடை போடக்கூடியதுல நீதி அதிகமா இருந்து அநீதி குறைவாக இருந்தால் அல்லாஹ் அவரை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அநீதி அதிகமாக இருந்து நீதி குறைவாக இருந்தால் அல்லாஹ் அவரை நரகத்துக்கு அனுப்புவான். இரவு நம்முடைய பயான்ல ஒரு மூன்று நாள் ரெண்டு மூன்று நாட்கள் முன்னாடி அந்த ஹதீஸை படிச்சோம். அப்போ அல்லாஹ்வுக்கு முன்பு நீதியான ஆட்சியாளர் என்பவர் அநீதியே இல்லாதவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏனென்றால் அநீதி அவரிடம் இருந்தால் கூட அவருடைய நீதி அதிகமாக இருந்தால் அல்லாஹ் அவரை சொர்க்கத்துக்கு அனுப்புவான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த வகையில நீதி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர் என்பவர் தௌஹீது உள்ளவராக, தௌஹீது பிரச்சாரம் செய்யக்கூடியவராக, தௌஹீதை பாதுகாப்பவராக, தன்னுடைய முஸ்லிம் சமூகத்துடைய தேசத்தை பாதுகாப்ப பாதுகாக்கக்கூடியவராக இருந்தால் அவர் நீதி செலுத்தக்கூடியவர் தான். அவருடைய குறைகள் இருந்தாலும் நாம் அந்த குறைகள் விஷயத்துல அல்லாஹ்விடம் அவருக்காக பிரார்த்தனை செய்வோம். இதுதான் அஹ்லு சுன்னாவுடைய பாதை. என்ன செய்வோம்? அல்லாஹ்வோட துவா செய்வோம். அவர் இன்னும் நீதி உள்ளவராக இருக்க வேண்டும், அவருடைய ஆட்சியிலே உள்ள பாவங்கள் நீங்க வேண்டும், அவர் இன்னும் தன்னுடைய காரியங்களை சீர்திருத்த வேண்டும், இன்னும் மக்களுக்கு அவர் மூலமாக நன்மை கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வோட துவா செய்வோமே தவிர அந்த ஆட்சியாளனை கேவலப்படுத்துவது, இழிவுபடுத்துவதுங்கிற இந்த வேலையை ஒரு காலம் ஒரு அஹ்லு சுன்னாவை பின்பற்றுகிற முஸ்லீம் செய்ய மாட்டார். இது ஆட்சியாளருடைய விஷயத்தில் மட்டுமல்ல, அதிகாரம் உள்ள இடங்கள் எல்லாத்துலயும் இதான் சட்டம், இதுதான் சட்டம். என்ன அதிகாரம் உள்ள ஒருத்தர், ஒரு குடும்பத்துல அதிகாரம் உள்ளவர், ஒரு குடும்ப தலைவர், அவருடைய தப்பு இருக்காம இருக்குமா? இருக்கும், அவர்கிட்ட தவறு இருக்கும். ஆனால் மனைவி அவருடைய அவருடைய நல்ல விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தாம சிறிய அவரிடம் இருக்கக்கூடிய தவறுகள், அல்லது மனைவி அடிச்சிட்டாரு, சில விஷயங்களை அநியாயமா பேசுறாரு, சில அநியாயமா நடந்துட்டாருங்கிறதுக்காக அந்த மனைவி தன்னுடைய கணவரை அநியாயமாக கேவலப்படுத்துகிற வேலையில இறங்கினால் அது அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அந்த பெண் மீது கோபத்தை கொண்டு வரும். அதே மாதிரிதான் ஒரு நிர்வாகம் இருக்கு, அது ஒரு பள்ளிவாசல் நிர்வாகமா இருக்கலாம், அல்லது ஒரு பள்ளிக்கூட நிர்வாகமா இருக்கலாம், அல்லது ஒரு கடை நிர்வாகமா இருக்கலாம். அங்க யார் சுல்தான், அங்க நீ அங்க வந்து அதிகாரத்தில் இருப்பவர் யார்? அங்க வந்து ஒரு பள்ளிவாசல்னா அங்க முத்தவல்லி அல்லது அங்க இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள் இருப்பாங்க. ஒரு பள்ளிக்கூடம்னா அங்க இருக்கிற கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபால் நாலு பேர் இருப்பாங்க. அந்த பக்கம் ஒரு கடைக்காரனா அந்த கடை ஓனர் ஒரு முதலாளி இருப்பார். ஏதேனும் சில மனித சுபாவங்கள், குறைபாடுகள், ஷார்ட் கம்மிஸ், சில விஷயங்கள் இருக்கக்கூடிய சில குணாதிசயத்தோடு சம்பந்தப்பட்ட தப்பான விஷயங்கள், இதெல்லாம் எல்லா இடங்களிலும் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே இருக்குது, நம்மிடமே இருக்குது. இப்ப நம்மிடமே தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த குறைகள் இருக்குங்கும் போது நிர்வாகத்துல ஒரு குறையும் இருக்கக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடம்னா எந்த குறையும் இருக்கக்கூடாது, ஒரு நிர்வாகம், ஒரு ஜமாத்னா எந்த குறையும் இருக்கக்கூடாது, ஒரு பள்ளிவாசல்னா எந்த குறையும் இருக்கக்கூடாது நம்ம நினைக்கக்கூடாது. இருக்கும், அதெல்லாம் இருக்கும்போதே அந்த நிர்வாகத்தோடு நாம் ஒன்றிணைந்து எவ்வளோ அந்த தீமைகளை குறைக்க முடியுமோ கண்ணியமாக ஹிக்மத்தாக அதில் வந்து அவர்களுக்கு நெருக்கடியும் தந்து விடாம, அவர்களுக்கு எதிராக மக்கள் மத்தியில தவறான எண்ணங்களை விதைச்சிடாம, அதன் மூலம் மக்கள் இன்னும் அவருடைய குறைகளை பெரிதுபடுத்தி பார்த்து அதன் காரணமாக குழப்பங்கள் அதிகரிச்சு ஃபித்னாக்கள் உருவாகி அதனால மக்கள் முஸ்லிம்கள் ஒன்றுபடக்கூடிய இடத்துல ரெண்டு கூட்டங்களாக மூன்று கூட்டங்களாக என்ற ஒரு நிலை வந்துடாம ஹிக்மத்தாக தவறுகளை எப்படி அதை சுட்டி காட்ட வேண்டுமோ அவர்களுக்கு தனிமையிலே, நிர்வாகிகள் என்றால் தனிமையில தான் பேசப்பட வேண்டும், அவருடைய தவறுகள் தனிமையில சொல்லணும், இது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். பொது வெளியில வந்து நிர்வாகத்திற்கு எதிரான அது ஒரு ஒரு ஜம்மியத்தா இருக்கலாம், ஒரு அமைப்பாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம். அந்த நேரத்துல அந்த நிர்வாகத்திற்கு எதிரான மார்க்க சட்டங்கள், கொள்கை விஷயங்கள், கொள்கை இதுதான், இது தப்பு, இது சரி, இது ஷிர்கு, இது பிதஅத்து, இதுல நாம் வளைந்து கொடுக்க கூடாது. அதுல எது உண்மையோ எது ஹக்கோ பாத் எது பாத்திலோ வெளிப்படுத்திடணும், அது தெளிவுபடுத்தணும். ஆனா மனிதன்ங்கிற முறையில ஒரு நிர்வாகத்துல வரக்கூடிய குறைகள் எல்லாமே மார்க்கம் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை, அது ஒரு நிர்வாகத்துக்கு வரக்கூடிய பாதிப்புகளா இருக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு கண்ணியத்தை பேணி அதுல குழப்பங்கள் வந்துடாம நடந்து கொள்றதும் ஒரு மரியாதையும் கண்ணியத்தையும் நிர்வாகிகளுக்கு தருவதிலும் இருக்கும். அப்ப இது எல்லாமே நம்மை விட மூத்தவர்கள் அல்லது யாருக்கு அல்லாஹ் அதிகாரத்தை கொடுத்து ஒரு அந்தஸ்தை கொடுத்து ஒரு பதவியை கொடுத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டானோ அந்த கண்ணியத்தை நாம் அங்கீகரிக்க வேண்டும். அந்த அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான் அந்த அந்தஸ்தை, அல்லாஹ் அவங்களுடைய காரியங்களை சீராக்க வேண்டும் என்று தான் நினைக்க வேண்டுமே தவிர எதிர் கிளர்ச்சி செய்வதும் புரட்சி செய்வதும் அதன் மூலமாக வந்து வெறுப்பை பரப்புறதும் ஒரு காலம் நாம் இந்த காரியங்களை செய்துவிடக்கூடாது என்பதும் இது எல்லாமே மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல முஸ்லிமுடைய பண்புகள் என்பதையும் நாம் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அஹ்லு சுன்னாவுடைய உலமா இந்த ஹதீஸின் மூலமாக ஏராளமான ஃபிக்குகளை, ஏராளமான மன்ஹஜ் சம்பந்தமான தெளிவுகளை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நாம் கற்றுக்கொண்டதை அமல் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு உண்மையாளர்களாக, நன்மையை நாடக்கூடியவர்களாக, பாவங்களை விட்டு விலகக்கூடியவர்களாக, சுன்னாவை பற்றி பிடிப்பவர்களாக, பித்அத்துகளை விட்டு விலகி இருப்பவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.